Hi friends, T N P S C group two மற்றும் டூ ஏவுக்கான தமிழ் தகுதி தேர்வு. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பகுதி ஆ இலக்கியம் இருக்கு இல்லையா தமிழ் சிலபஸில், அதில் ரெண்டாவது டாபிக் பாருங்கள், அறநூல்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அறநூல்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய இந்த நாலடியார் இதை தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? நாலடியார் இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். நாலடியார் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு seventh standard term two unit டூவில் அழியா செல்வம் அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? செகண்ட் டைமில் பேஜ் நம்பர் தேர்ட்டீனில். ஓகேவா? சாரி, இது பேஜ் நம்பரில், இது டாபிக். ஓகேவா? அடுத்தது நாலடியார் நமக்கு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஓல்டு சமச்சீர் புக்கில் டேர்ம் ஒனில் கொடுத்துருக்காங்க. Unit two page number twenty ஃபைவ்ல கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதை ரெண்டுத்தையும் நம்ம வந்து ப பார்க்க போகிறோம். இது ரெண்டுத்தையும் படிச்சிங்க அப்படின்னா நமக்கு நாலடியார் கவர் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ இப்போ பார்க்கலாமாங்க. பாருங்கள், அழியா செல்வம் அப்படிங்கிற தலைப்பில் தான் நமக்கு நாலடியார் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது வந்து நியூ புக். பாடல் பாருங்க. வைப்புழி கோட்படா வாய்த்தீயிற்கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை ம மற்று அல்ல பிற. இதில் விச்சை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு வேர்ட். விச்சை அப்படின்னா கல்வி அப்படிங்கிறது பொருள். ஸோ இதில் என்ன நமக்கு பொருள் சொல்கிறாங்க அப்படின்னா, கல்வியை போல கல்வி வந்து பொருள் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்படாது. நம்ம கல்வி செல்வம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அத்தகைய செல்வத்தை நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா அது பிறரால் கொல்லப்படாதுன்னா திருட முடியாது. ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைவுபடாது. நம்ம மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பதன் மூலமாக என்ன ஆகும்? தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்த்தம் கற்றனைத்து ஊறும் அறிவு என்பது குறள் போல நமக்கு பிறருக்கு சொல்லிக் கொடுக்கும்பொழுது அது குறைவுபடாது, அது நமக்கு நிறைய அறிவைத்தான் தரும் அப்படிங்கிற மாதிரி. மிக்க சிறப்பினை உடைய அரசராலும் கவர முடியாது. நம்மளை ஆட்சி செய்கிற அரசராலும் கூட நம்மக்கிட்ட இருக்கிற கல்வி செல்வத்தை என்ன பண்ண முடியாது, கவர முடியாது. அதனால் ஒருவர் தம் குழந்தைக்கு சேர்த்து வைக்கக்கூடிய செல்வம் எது அப்படின்னா கல்வி தான், மற்ற எதுவுமே செல்வம் கிடையாது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கருத்தை ஒரு சின்ன பாடலில் நமக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் இந்த பாடல். ஓகேவா? நமக்கு தெரியும் நாலடியாரை இயற்றியது யார்? சமண முனிவர். இதில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நமக்கு ஏன்னா சொல்லும் பொருளும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகேவா? எக்ஸாம்பிள், வைப்புழி பொருள் சேமித்து வைக்கும் இடம், கோட்படா ஒருவரால் கொல்லப்படாது, வாய்த்தீயில் வாய்க்கும்படி கொடுத்தாலும், விச்சை கல்வி, விச்சை அப்படின்னா கல்வி, வவ்வார் அப்படின்னா கவர முடியாது, எச்சம் அப்படின்னா செல்வம். ஓகேவா? ஒவ்வொரு வழியும் நல்லா திரும்ப திரும்ப பார்த்துக்கணும். வைப்புழி அப்படின்னா என்ன? பொருள் சேமித்து வைக்கக்கூடிய இடம். கோட்படா அப்படின்னா ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்து ஈயில் அப்படின்னா ஈ அப்படின்னு ஈ அப்படிங்கிற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு என்ன சொ பொருள் கொடுக்கறது தானே. ஸோ வாய்க்கும்படி கொடுத்தாலும், விச்சை அப்படின்னா கல்வி, வவ்வார் அப்படின்னா கவர முடியாது, எச்சம் அப்படின்னா செல்வம். ஓகேவா?
பாடலோட பொருள் வந்து நம்ம பார்த்துட்டோம், ஆசிரியர் பெயர் பார்த்துட்டோம், என்னது? சமண முனிவர். ஓகேவா? இப்போ நம்ம நூல் வெளியே பார்த்துடலாம். நாலடியார் சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல். ஓகேவா? ஸோ பலரால். ஓகேவா? இந்நூல் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் எல்லாமே நமக்கு என்னதான்? பெரும்பாலும் அற நூல்களாக தான் இருக்கும். எத்தனை நூல்? பதினெண்டில் பதினெட்டு நூல்களில் பதினோரு நூல் நமக்கு வந்து அறக்கருத்துக்களை சொல்லக்கூடிய நூல் தான். ஓகேவா? ஓகேவா? ஆறு நூல் அகநூல், ஒன்றே ஒன்று வந்து புறநூல். ஓகேவா? அடுத்தது இது நாலடி நானூறு என்றும் அழைக்கப்படுகிறது. இன்னொன்று பெயர் வந்து பார்த்திங்கன்னா வேளாண் வேதம் என்றும் அழைக்கப்படுகிறது. ரொம்ப ரொம்ப முக்கியம். நாலடி நானூறு வேளாண் வேதம் என்றும் அழைக்கப்படுகிறது. திருக்குறள் போன்றே அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டது. அறம் பொருள் இன்பம் எனும் முப்பாலாக பகுப்பு கொண்டது. இதை பகுத்தது முப்பாலாக யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா தருமர். ஓகேவா? இதை பகுத்தது தருமர். இந்நூல் திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவதை நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி என்று எனும் தொடர் மூலம் அறியலாம். இது வந்து லாஸ்ட் இயரில் கேட்டாங்க. நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதிங்கிறது லாஸ்ட் இயர் குரூப் டூவில் கேட்டாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் நமக்கு நியூ புக்கில் கொடுத்துருக்க கண்டென்ட். ஓகேவா? கல்வி செல்வத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. இதுவே நமக்கு பின்னாடி கற்றவை கற்ற பின் அப்படிங்கிறதுல ஒரு இதே மாதிரி கல்வி குறித்து ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வெள்ளத்தால் அழியாது, வெண்தணலால் வேகாது, வேந்தராலும் கொல்லத்தான் முடியாது, கொடுத்தாலும் நிறைவன்றி குறைவுறாது, கள்ளர்க்கோ பயமில்லை காவலுக்கு மிக எளிது, கல்வி எனும் உள்ள பொருள் உள்ளிருக்க புறத்தே தே புறத்தேயார் பொருள் தேடி உழல்கின்றீரே அப்படிங்கிற பாட்டு. ஓகேவா? இது வந்து நமக்கு தனி பாடல் திரட்டில் கொடுத்துருக்க ஒரு பாடல். இது மாதிரி புக் பேக்கில் இருக்கக்கூடிய பாடலும் நம்ம வந்து பார்த்துக்கணும், கேள்விகள் கேட்பாங்க. ஓகேவா? அடுத்தது புக் பேக் பாருங்கள். ஒருவர் தம் குழந்தைக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் எதுன்னு சொல்லியிருக்காங்க? கல்வி தான் சொல்லியிருக்காங்க. கல்வியை போல் டேஷ் செல்வம் வேறு இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வியல் விலையில்லாத, கேடில்லாத, உயர்வில்லாத, தவறில்லாத. விலையில்லாத செல்வம் வேறு இல்லை. ஓகேவா? வாய்த்து ஈயின் அப்படிங்கிறத நம்ம எப்படி பிரித்து எழுதுவோம்? வாய்த்து ப்ளஸ் ஈயின், கேடில்லை, கேடு ப்ளஸ் இல்லை. ஓகேவா? எவன் ப்ளஸ் ஒருவன் எப்படி சேர்த்து எழுதுவோம்? எவன் ஒருவன். ஓகேவா? So answer C. அடுத்தது இது வந்து நமக்கு ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய நாலடியார், பழைய பாடப்புத்தகம் ஆறாம் வகுப்பில் இருக்கக்கூடியது. நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் செய்தானும் சென்று கொள்ளல் வேண்டும் செய்விலைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு.
இந்த பாடல் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதோட பொருள் வந்து நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். நாயோட கால்கள் என் எப்படி வந்து நெருங்கி இருக்குமோ அது போல் சில நண்பர்கள் நமக்கு நெருங்கி இருப்பாங்க. ஆனால் ஈயின் கால் அளவுக்கு கூட, ஈயே ரொம்ப சிறியதாக இருக்கும், அதோடைய கால் எவ்வளோ சிறியதாக இருக்கும் அந்த அளவுக்கு கூட நமக்கு உதவி செய்ய மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான இருக்கக்கூடிய நண்பர்களால், நட்பால் நமக்கு அப்படிப்பட்டவர்களால் என்ன பயன், அந்த மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருப்பாங்க. அதே போல் வாய்க்கால் அப்படிங்கிறது, வாய்க்கால் இருக்கு இல்லையா, வாய்க்காலுங்கிறது எதற்கு பயன்படுத்துவாங்க? தொலைவில் இருக்கக்கூடிய நீரை நமக்கு இங்கே கொண்டு வந்து வயல்வெளிக்கு கொண்டு வரக்கூடியது தான் வாய்க்கால். ஸோ அந்த மாதிரி அதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், வயலுக்கு பாய்ச்சி நம்ம பயிர் விளைவிப்போம். ஸோ அந்த மாதிரி தூரத்தில் இருந்தாலும் சில மனிதர்கள் நமக்கு வந்து உதவி ஏற்ற நேரத்தில் செய்வாங்க இல்லையா, காலத்தால் செய்த உதவி. அந்த மாதிரி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது அப்படிங்கிற மாதிரி. ஸோ எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அந்த மாதிரியான இருக்கக்கூடியவங்களோட நம்ம வந்து நட்பை வந்து பேணி காத்துக்கொள்ளணும், ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய கருத்து. ஓகேவா? நமக்கு வந்து நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதின்னு ஏன் சொல்கிறாங்க? நாலடியாரும் திருக்குறளும் பார்த்திங்கன்னா சேம் ஒரே மாதிரியான சில நமக்கு வந்து என்ன சொல்லும், அறக்கருத்துக்களை தான் நமக்கு சொல்லும் கருத்துக்கள். ஓகேவா? அதனால தான் நாலடியாரும் திருக்குறளும் வந்து நமக்கு பழமொழிகளில் சொல்லுவாங்க, நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி அந்த மாதிரி. ஓகேவா? இதில் வந்து சொற்பொருள் பார்க்கலாம். நம்மளுடைய டே டு டே லைஃபுக்கு நிறைய கருத்துக்கள் வந்து நமக்கு சொல்லியிருப்பாங்க. இதில் பொருள் பாருங்கள். நாய்க்கால் நாயின் கால், ஈ கால் ஈயின் கால், நன்கணியர் இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிரித்து எழுதுக. நன்கு ப்ளஸ் அணியர். அணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பவர். எண்ணாம் அப்படின்னா என்ன பயன். சேய்மை அப்படின்னா தொலைவு. செய் அப்படின்னா வயல். அணையார் அப்படின்னா நமக்கு போன்றோர். ஓகேவா? அணையார் அப்படின்னா போன்றோர். இதில் நூல் குறிப்பு பார்க்கலாம். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் நாலடியார். இந்நூல் நானூறு பாடல்களை கொண்டது. நாலடி நானூறு என்னும் சிறப்பு பெயரும் இதற்கு உண்டு. சமண முனிவர்கள் பலர் பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் நாலடியார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பதினெண் கீழ்கணக்குக்கான விளக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சங்க நூல்கள் எனப்படுபவை பத்து பாட்டும் எட்டு தொகையும். பத்து பாட்டில் பத்து நூல்களும் எட்டு தொகையில் எட்டு நூல்களுமாக மொத்தம் பதினெட்டு நூல்கள். இவை வந்து மேல்கணக்கு நூல்கள். சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களோட தொகுப்பு தான் நமக்கு பதினெண் கீழ்கணக்கு. ஓகேவா? ஸோ இதுலேயும் பதினெட்டு நூல்கள் தான் இருக்கும். பதினெண் என்றால் பதினெட்டு, இது நமக்கு கேட்டிருந்தாங்க பார்த்தீங்களா? இப்போ குரூப் ஃபோரில் பதினெண் அப்படின்னா பதினெட்டு அப்படிங்கிறது பொருள். இந்நூல்கள் தான் நமக்கு வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பெரும்பாலும் அறநூல்கள் அப்படிங்கிறதும் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? பொருள் தருகள் என்ன கேட்டிருக்காங்க? அணியர் செய், இப்போ தான் பார்த்தோம் இல்லையா? ஸோ அது வந்து கேட்டிருக்காங்க. அணியர்னா என்ன பார்த்தோம்? நெருங்கி இருப்பவர். செய் அப்படின்னா வயல். ஓகேவா? அடுத்தது பிரித்து எழுதுக. நாய்க்கால், நன்கணியர், நட்பெண்ணாம். ஓகேவா? நாய்க்கால் அப்படிங்கிறது நாய்க்கால், இக்கு அப்படிங்கிறது கெடும். நன்கணியர் நன்கு அணியர், நட்பெண்ணாம் நட்பு ப்ளஸ் எண்ணாம் அப்படிங்கிறது. நாலடியார் என்ன நூல்களில் ஒன்று? பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. பதினெண் என்பதற்கு பதினெட்டு என்பது பொருள். இதுதான் நமக்கு கேட்டிருந்தாங்க குரூப் ஃபோரில் இல்லையா?
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நாலடியார் அப்படிங்கிறது கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நியூ புக் அண்ட் ஓல்டு புக்லேருந்து பார்த்தாச்சு. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக கவர் பண்ணலாம். ஹண்ட்ரட் வீடியோஸ்னு சொல்லியிருக்கேன். ஹண்ட்ரட் வீடியோஸ் மட்டும் இல்லை, நமக்கு அதுக்கும் மேலேயே வந்து வீடியோஸ் வரும். ஏன்னா சிலபஸ் கவர் பண்ணணும் அப்படின்னா இது தமிழோட ஃபஸ்ட்டு வீடியோ. ஸோ படிக்கக்கூடிய குரூப் டூ படிக்கக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you. Daily சொல்லக்கூடிய டாபிக்ஸை கவர் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் பாலிட்டியில் டே டூ டாபிக் சொல்லியிருக்கேன் ஷார்ட்ஸில். ஸோ மறக்காமல் பார்த்து படித்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ படிக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? Thank you.